பத்மினி அம்மா நெறைய படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்களே! அதுக்கான காரணம் என்ன?
நான் நினைக்கிறேன் சம்பூர்ண ராமாயணத்திலிருந்து அந்த ஈடுபாடு இருந்திருக்கும்.
ஓ!
அதுல அந்த அம்மா தான் சீதையா வருவாங்க. எந்த பக்கம் ஷாட் வச்சாலும் அழகு நினைக்கிறேன்.
ஆ. <laughs>
த்ரூ அதுல ஒரு சீனை சொல்லுவாங்க அப்பா, அது ரொம்ப வேடிக்கையா இருக்கும். அந்த அம்மா ரொம்ப விளையாடுவாங்க, ரொம்ப விளையாட்டுத்தனம் நிறையா இருக்கும். அவரு என்.டி. ராமராவ் அவங்க தான் ராமர். அவருக்கு தமிழ் வரல, தெலுங்குல எழுதி வச்சு தான் டைலாக் பேசுவார். அவரோட டைலாக் கூட டப்பிங்ல இன்னொருத்தர் நடராஜன்றவர் தான் பேசியிருப்பார். ஆனா பேசி தானே தீரணும் படத்துல. அப்போ கல் இருக்கு பாருங்க, அந்த கல்லுல எழுதிடுவாங்க. இப்போ இதுதான் ஷாட்னா இந்த பக்கம் கல்லுல அவரோட தெலுங்குல எழுதிடுவாங்க.
ஆஹஹ.
ஒரு தடவை வெயில் வரல, எல்லாரும் பிரேக்கு எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கிறாங்களா அப்படின்னு நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்னு படுத்துட்டாராம். இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இவர் எந்திரிச்சோன்னா அந்த டைலாக் பார்ப்பார். அந்த டைலாக் அங்கே இருந்தா தானே இவர் பேசுவார், இருக்கட்டும்னு சொல்லி இவங்க போய் அழிச்சிட்டாங்க.
ஐயோ!
துணியோ எதையோ எடுத்து இதெல்லாம் கேட்டாலே நமக்கு வந்து சினிமானா நம்ம ஒரு வேற ஆங்கிள் பாக்குறோம், விளையாட்டுத்தனமும் இருந்திருக்கு.
அ, அ. பாருங்க என்ன
அப்பா கிட்ட கேட்டாங்க, கொஞ்சம் அழிக்க போறேன்னு, பண்ணிக்கோங்கம்மா அப்படின்ட்டாங்க. வெயில் வந்துருச்சு, எல்லாம் ஷார்ட் ரெடி ரெடி, வெயில் வந்துருச்சு, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. அந்த ஒரு ஜரூர் பண்ணோடனே எந்திரிச்சு முதல் டைலாக்க சொன்னாராம். அந்த தெரிஞ்ச டைலாக் சொல்லி பார்த்தா, ஐயோ காணமே காணமே, கல்லுல இருந்ததை காணமே, கட் கட் கட்டுன்னு.
டயலாக் தானே. <laughs>
அது அப்பா சொல்லி அவருக்கு புரியல, இந்த அம்மா போய் எல்லாத்தையும் அழிச்சு விட்டுட்டாங்க.
அ
இந்த மாதிரி அவங்களும் ரொம்ப அந்த வாழுத்தனம் இருந்திருக்கு அவங்க கிட்டயும்.
ஜாஸ்தி அவங்களுக்கு.